காளனும் வானவல்லியும் வெகுநேரம் எதுவும் பேசாமல் அமைதியாகவே அரண்மனையிலிருந்து மாளிகையை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இருவரின் மனதிலும் ஆச்சரியங்களும் வியப்பும் அதிசயங்களும் மண்டிக் கிடந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருந்தன. ஆதலால் இருவருமே மற்றவரது சிந்தனையை கலைக்க வேண்டாம் என எண்ணி நடந்த வண்ணம் சென்று கொண்டிருந்தனர். கிட்டத்தட்ட ஒரு நாழிகை பொழுதிற்கு மேல் நடந்து உறைந்தை அரண்மனையின் மையப் பகுதியிலிருந்து விடுபட்ட பிறகு தனக்கு வலப்புறமாக அமைதியாக நடந்து கொண்டிருந்த காளனிடம்
அண்ணா, எனது தோழி பத்திரை எப்படி இருக்கிறாள்?
என வினவினாள் வானவல்லி. அவளது கேள்வியைக் கேட்டுச் சுய சிந்தனைக்குத் திரும்பிய காளன், என்ன வினவினாய் என மீண்டும் கேட்கலானான். வானவல்லி சிரித்தபடியே
<laughs> உங்களை காணும் வரை என்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தாளே பத்திரை, அவளைப் பற்றித்தான் வினவுகிறேன். அவள் நலம்தானே?
என வினவினாள். அவளுக்கென்ன, நன்றாக இருக்கிறாள். ஆனால் அவளது தந்தையின் துறவரம், செங்குவீரனின் மறைவு இரண்டும் சேர்ந்து அவளை அவ்வப்போது வருத்துகிறது. மற்றபடி அவள் மகிழ்ச்சியாகவே இருக்கிறாள். நீதான் இன்னும் அரை நாழிகை பொழுதில் பத்திரியை பார்க்கப் போகிறாயே, அதற்குள் என்ன அவசரம்
அவசரம் எதுவும் இல்லை அண்ணா. புகாரில் இருந்தவரை ஒரு நாள் தவறினாலும் என்னை தேடி வீட்டிற்கு வந்து விடுவாள். அவள் வரவில்லை என்றால் நானே அவளைத் தேடிச் சென்று விடுவேன். ஆனால் இப்போது எத்தனை திங்கள் கடந்துவிட்டது. தலைவர் செங்குவீரர் கொற்கை கடலில் மூழ்கிய பிறகும் கூட அவள் என்னை ஆறுதலுக்காகக் கூட வந்து பார்க்கவில்லை. எப்படி இருந்த பெண் எப்படி மாறிவிட்டாள்!
என்றாள் வருத்தத்துடன். அவள் கூறியதைக் கேட்டதும் பார்வையை நான்கு புறத்திலும் ஓட்டினான் காளன். வீதியில் காவல் வீரர்கள் ஆங்காங்கு நடமாடிக்கொண்டிருந்தாலும் உரையாடலை கேட்கும் தொலைவில் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டவன், உன் மீது அவளுக்கு அன்பு அக்கறை இல்லை எனக் கூற இயலாது. உன்னை உன் தமையனை செங்குவீரனை பற்றி கூறாத நாளே இல்லை. ஆனால் புகாருக்கு வரும் சந்தர்ப்பம்தான் அவளுக்கு வாய்க்கவில்லை. வஞ்சியிலிருந்து உன்னை அழைத்துக் கொண்டு வில்லவன் சென்றுவிட்ட பிறகு என் மீதும் ஒற்றர்களின் கண்காணிப்பு மிகைப்படுத்தப்பட்டு விட்டது. முப்பொழுதும் ஒற்றர்களின் கண்காணிப்பில் இருக்கும் நான் பத்திரியை புகாருக்கு அனுப்பி வைத்தாலோ அல்லது அழைத்து வந்தாலோ இத்தனை நாட்கள் செய்த காரியங்கள் அனைத்தும் வீணாகிவிடும் அல்லவா? இந்த காலகட்டத்தில் நான் உறைந்தையில் இருப்பது மிகவும் முக்கியம் என்பதை நீயும் அறிவாய்தானே
ஆமாம் அண்ணா, நீங்கள் இங்கிருப்பது மிகவும் முக்கியம். அதுவும் அடுத்த சில திங்கள்களுக்கு உங்களது சேவையானது நிச்சயம் இந்த உறைந்தை பட்டினத்திற்கு தேவை.
அவளுக்கு எந்த பதிலையும் கூறாமல் காவல் வீரர்கள் நடமாடியபடி இருந்த அந்த உறைந்தை பட்டினத்தின் வீதியையே கவனித்தபடி நடந்து கொண்டிருந்தான். காளனை கண்ட காவல் வீரர்கள் பணிந்து விலகி செல்லலானார்கள். காவல் வீரர்கள் ஆங்காங்கே நின்றாலும் பேசுவதை யாராலும் கேட்க இயலாது என்பதை புரிந்து கொண்ட வானவல்லி
அண்ணா, வைதிகர் வாயிலில் மறைந்து நின்றபடி நமது உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்ததை கவனித்த தாங்கள் சமயோசிதமாக அவரது மகன் அக்னிபுத்திரனை பற்றிய பேச்சை எடுத்து அவரது கவனத்தை திசை திருப்பிவிட்டீர்கள். பிரமாதம்!
என தெரிவித்தாள். உறைந்தையில் தங்கியிருக்கும் இருங்கோ, அவரது புதல்வன் யுவராஜன், அவரது அமைச்சர் அந்தணர் மற்றும் மற்ற முதன்மை அதிகாரிகளை விடவும் பெரும் அறிவு மிகுந்தவர் வைதிகர் பாகவதர். அவரது பார்வையிலிருந்து எதுவுமே தப்பியதில்லை. இருங்கோவை செயல்படுத்திக் கொண்டிருப்பவரும் அவர்தான். அக்னிபுத்திரனின் பெயரை எடுத்து அவரது கவனத்தை தற்காலிகமாக கவலைகள் சூழும்படி செய்தேன், அவ்வளவுதான். ஆனால் நீ இன்று செய்திருக்கும் காரியங்களை ஒப்பிடுகையில் எனது பணி அப்படியொன்றும் சிறந்தது இல்லையே என்றான் பெருமையுடன்.
நாம் நினைக்கும் அளவிற்கு இவர்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது என்பதை வேந்தன் கொண்டு சென்ற ஓலையிலிருந்தும் இன்று காலை என்னை நன்கு அடையாளம் கண்டுவிட்ட வேந்தனின் திறமையிலிருந்தும் அறிந்து கொண்டேன்.
என vaanavalli கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த காளன், என்ன, வேந்தன் உன்னை அடையாளம் கண்டுவிட்டானா என அதிர்ச்சியுடன் வினவினான்.
ஆம் அண்ணா, அவனை நான் ஏமாற்றிவிட்டேன் எனும் இருமாப்பில் அவன் அளித்த ஓலையுடன் உறைந்தைக்கு வந்திருந்தால் இந்நேரம் அகப்பட்டிருப்பேன். நமது திட்டங்கள் அனைத்தும் சிதைந்திருக்கும்.
சரி, உனக்கு எப்படி சேந்தனை பற்றி தெரியும்
புகார் உபதளபதிகள் சில நேரம் வேந்தனை பற்றியும் அவனது நண்பன் சேந்தனை பற்றியும் கூறியிருக்கிறார்கள். இருவரும் இரட்டை பிறவிகள் போன்று எப்போதும் ஒன்றாகவே திரிவார்கள் என்றும் இருங்கோவின் முக்கிய கட்டளைகளை இவர்கள்தான் நிறைவேற்றுகிறார்கள் என்றும் கேட்டிருக்கிறேன். என்ன செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்த போது வேந்தனை சந்திக்கையில் அவனது அத்தை மகள் என கூறலாம் என்ற எண்ணம் தோன்றியது. உறைந்தைக்குள் நுழைந்த பிறகு சேந்தனது தங்கையாகிவிட்டேன்.
என தெரிவித்தாள் புன்னகையுடன். vaanavalli, உனக்கு ஒன்று தெரியுமா?
என்ன அண்ணா, கூறுங்கள், கேட்டுக்கொள்கிறேன்.
நான் அரண்மனை அந்தரங்க ஆலோசனை கூடாரத்திற்குள் நுழையும் போது இருங்கோ யாரை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருந்தார் தெரியுமா?
யாரை பற்றி?
வேந்தனை பற்றித்தான்.
அவர் எதற்கு வேந்தனை பற்றி கவலைப்பட வேண்டும்?
வளவனை காவிரி நதிக்கரையில் இருக்கும் சென்னி வசந்த மாளிகையில் உயிரோடு எரிக்க முயன்றார்கள் அல்லவா?
ஆம், செங்குவீரர் கூட எரியும் மாளிகைக்குள் புகுந்து வளவனை காப்பாற்றிக் கொண்டு வந்தாரே.
ஆம், அன்று இறந்த உறைந்தை காவல் வீரர்களுள் சேந்தனும் ஒருவன்.
கேள்விப்பட்டேன் சேந்தன் இறந்துவிட்டான் என்று.
அந்த சம்பவத்தை நினைத்தபடி இருங்கோ இருவரை பற்றியும் வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தார். அதற்கு தகுந்தபடி நீ அவனது தங்கை எனக் கூறி அனைவரின் அனுதாபத்தையும் பெற்று ஏமாற்றிவிட்டாய். vaanavalli எந்த பதிலையும் கூறாமல் பார்வையால் வீதியை ஆராய்ந்தபடியே நடந்து கொண்டிருந்தாள்.
சேந்தனுக்கும் வேந்தனுக்கும் உறவு முறை இருப்பதை நீ எப்படி vaanavalli அறிந்தாய்?
அவர்கள் இருவரும் உறவு முறை என்று யார் அண்ணா அறிவார்கள்?
பிறகு
இருவரும் ஒன்றாக சுற்றுவார்கள் என்பதை மட்டுமே நான் அறிவேன். இருவரும் உறவு முறை என்பது எதேச்சையாக கூறியது
என்றாள் நகைப்புடன். காளனும் சேர்ந்து சிரிக்கலானான். திடீரென்று காளனின் சிரிப்பு அடங்கியது. அதை கவனித்துவிட்ட vaanavalli ஏதோ ஆபத்து என்று எண்ணி சுற்றிலும் நோக்கினாள். vaanavalli, வேந்தனை என்ன செய்தாய் என சத்தமின்றி பொறுமையாக கேட்டான் காளன்.
அவன் கூடலுக்குச் சென்றிருக்கிறான்.
அவனை நீ இன்னுமா உயிரோடு வைத்திருக்கிறாய்?
அவனது உதவி இன்னும் சில காலங்களுக்கு இருங்கோவிற்கு தேவை அண்ணா. அதுவரையாவது அவன் உயிரோடு இருந்துவிட்டு போகட்டுமே.
சரி, ஓலையில் எழுதப்பட்டிருந்த செய்தி என்ன vaanavalli? பெரும் ஆவலோடு வினவினான் காளன். பார்வையை மீண்டும் நான்கு புறங்களிலும் ஓடவிட்ட vaanavalli
அண்ணா, அனைத்தையும் விரிவாகக் கூறுகிறேன். ஆனால் அதற்கு ஏற்ற இடம் இது அல்ல. மாளிகைக்கு செல்வோம்.
நிலைமையை புரிந்து கொண்ட காளனும் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் மாளிகையை நோக்கி வேகமாக நடக்கலானான். வானவல்லியும் அவனது நடைக்கு ஈடுகொடுத்து நடக்க விரைவாகவே இருவரும் மாளிகையை அடைந்தார்கள். மாளிகைக்குள் நுழைந்ததுமே vaanavalli
பத்திரை எங்கே அண்ணா இருக்கிறாள்?
என ஆவலோடு வினவினாள். அவள் மேல்தளத்தில் அவளது அறையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருப்பாள். முதலில் வஞ்சியில் நடந்த சம்பவங்களை கூறு, பிறகு உன் தோழியை நீ சந்தித்து குழையலாம் என தெரிவித்தவன் அங்கிருந்த அறை ஒன்றுக்கு அவளை அழைத்து சென்றான். அவனை கண்டதும் அங்கு தங்கியிருந்த பணிப்பெண்கள் அவனை வணங்கிவிட்டு விலகிச் செல்லலானார்கள். இருக்கை ஒன்றில் வானவல்லியை அமர வைத்த காளன், vaanavalli, நடந்த அனைத்தையும் ஒன்றுவிடாமல் கூறு. வேந்தன் வஞ்சியிலிருந்து கொண்டு சென்ற ஓலையில் இருந்த தகவல் என்ன? அவர்களின் திட்டம் என்ன என்பதை அறிந்து கொண்டாயா?
அறிந்து கொண்டேன் அண்ணா. அறிந்து கொண்டது மட்டுமல்லாமல் அவர்களின் திட்டத்தையும் திசை மாற்றிவிட்டேன். கவலை வேண்டாம். எப்படியும் இன்னும் சில திங்கள்களுக்கு தென்னகத்தில் போர் நிகழாது. குறைந்தபட்சம் 3 திங்கள் காலமாவது சேரர்கள் நம்மீது நிச்சயம் போர் தொடுக்க மாட்டார்கள். அந்த 3 திங்களை அதிகமாக்குவது உங்களது சாமர்த்தியம்.
என்ன, எனது சாமர்த்தியமா?
ஆம் அண்ணா. வஞ்சியிலிருந்தும் இருங்கோவின் ஒற்றர்களிடமிருந்தும் உறைந்தைக்கு அனுப்பப்படும் ஒற்றுத் தகவல்களை தணிக்கை செய்து அனுப்ப வேண்டியது உங்கள் பொறுப்பு. அப்படி தணிக்கை செய்து அனுப்பும் பட்சத்தில் 3 மாத காலம் இன்னும் கூட நீள வாய்ப்பிருக்கிறது.
நிச்சயம் vaanavalli, அந்த பணியைத்தானே நான் இங்கு காவல் தலைவனாக செய்து கொண்டிருக்கிறேன். அதை பற்றிய கவலைகள் உனக்கு வேண்டாம். நிச்சயம் Karikalan நம் எதிரிகளை எதிர்க்கத் தயாராவதற்கு வேண்டிய கால அவகாசத்தை நிச்சயம் நம்மால் முடிந்த அளவிற்கு ஏற்படுத்திக் கொடுப்போம்.
நிச்சயம் அண்ணா.
சரி, வளவனை சந்தித்தாயா?
வஞ்சியிலிருந்து உறைந்தைக்கு புறப்படுவதற்கு முன் சந்தித்தேன்.
இப்போது எங்கே இருக்கிறான்?
அவன் புறப்படும்போது எதுவும் தெரிவிக்கவில்லை.
வைதீகர் வாசிக்க இயலாத வடமொழியில் அல்லவா ஓலையை எழுதி கொடுத்து வேந்தனை அனுப்பியிருந்தார். நீ எப்படி ஓலையில் எழுதியிருந்த தகவலை அறிந்து கொண்டாய்?
அண்ணா, அங்குதான் வைதீகர் பெரும் தவறினை இழைத்து விட்டார்.
என்ன, வைதீகர் தவறினை இழைத்திருக்கிறாரா என்று ஆச்சரியத்துடன் வினவினான் காளன்.
ஆம் அண்ணா, வேந்தன் எவ்வளவுதான் பெரும் திறமைசாலியாக இருந்தாலும் அவன் மது மாது ஆகியவற்றில் பெரும் பலவீனமானவனாக இருக்கிறான். அதை கருத்தில் கொண்டே வைதீகர் அவனாலும் வழியில் இடைமறிக்கும் ஒற்றர்களாலும் வாசிக்க இயலா வண்ணம் வடமொழியில் ஓலையை எழுதி அனுப்பினார். அதை வாசித்த நான் அந்த ஓலையை எரித்து நமக்கு சாதகமான மாற்று ஓலையை வஞ்சிக்கு அனுப்பிவிட்டேன். வேந்தன் காலையில் அந்த ஓலையை பிரித்துப் பார்த்திருந்தாலும் அவனால் அதனை வாசித்து பொருளை அறிந்திருக்க இயலாது. அதுவே நமக்கு சாதகமாகிவிட்டது. என்னால் மாற்றப்பட்ட ஓலை வஞ்சி வரை சென்றிருக்கிறது என்றால் அதற்கு முழு காரணம் வைதீகர்தான்.
ஓலையில் என்ன vaanavalli எழுதியிருந்தது? விரைவில் கூறேன்.
பொறுங்கள் அண்ணா, கூறத்தானே போகிறேன், என்ன அவசரம்? அண்ணா, வரும் திங்களில் இருங்கோவின் மலைநாட்டுப் படைகள் முதலில் புகாரை முற்றுகையிடும். வளவனின் சோழர் படை அதை எதிர்த்து தாக்கும்போது சிதறி ஓடுவதைப் போன்று பின்வாங்கும் இருங்கோவின் படை, சோழப் படைகளும் வெற்றிக் களிப்பில் பாய்ந்தோடும் இருங்கோவின் படைகளை துரத்திக் கொண்டு வரும்போது வெண்ணியில் காத்திருக்கும் சேரர், பாண்டியர் மற்றும் வேளிர்களின் படைகள் சோழப் படைகளை தாக்கி நிர்மூலமாக்கும். வெண்ணியில் சோழர் படை சேரனது பெரும்படையை எதிர்த்து கொண்டிருக்கும் வேளையில் பாண்டியன் மற்றும் சிங்கள மன்னனின் கடற்படை புகாரை தாக்கி கை கொள்ளும் எதிரிகளின் திட்டம் சோழ நாட்டை பணிய செய்ய வேண்டியது மட்டுமல்ல, சோழ வம்சத்தையே அழித்து சோழ நாட்டை இரண்டாக பங்கு போட வேண்டும் என்பதுதான். இந்த சூழலில் எதிரிகளின் கூட்டுப்படைகளை நம் படைகளால் எப்படி சமாளிக்க இயலும் அண்ணா? படைத்தலைவர் இருந்திருந்தால் நிலைமை வேறு. அவர்களின் திட்டத்தை வென்று அனைவரையும் விரட்டியிருப்பார். ஆனால் இப்போதைய நிலைமை வேறு. நமக்கு இப்போது தேவை காலம் மட்டுமே. தலைவரின் வெஞ்சினத்தை நிறைவேற்றுவது மட்டுமே இப்போது எனது முதன்மை பணி. அந்த பணியில் நான் எனது உயிரை இழக்க நேர்ந்தாலும் அது பெருமைக்குரியதே. இந்த வெற்றி அவருக்கானது.
என கூறியவள் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் துளிகளை துடைத்தபடியே மேற்கொண்டு பேச இயலாமல் விக்கியபடி அமர்ந்திருந்தாள். பிறகு,
அண்ணா, அன்று கொற்கையில் நீங்களும் தானே இருந்தீர்கள். நீங்களாவது அவருக்கு துணை புரிந்திருக்கலாம் அல்லவா?
என கலங்கியபடியே வினவலானாள். அந்த துயர சம்பவத்தை நானே எதிர்பார்த்திருக்கவில்லை vaanavalli. வளவனை தொடர்ந்து காப்பதிலேயே எனது முழு கவனமும் இருந்தது. தரை மார்க்கமாக செல்ல வேண்டாம் என செங்குவீரனை எச்சரித்தது நான்தான். ஆனால் யுவராஜன் பெரும் களத்தில் வளவன் பயணித்த களத்தை மோதி அழிக்க முடிவெடுத்து தாக்கியபோது நான் கரையிலேயே இருந்தேன். அதுவும் செங்குவீரன் அதே மரக்களத்திலேயே எதிரிகளின் பார்வை வளவன் மீது விழாமல் இருக்க அவனே பலியாவான் என்று நான் சிறிதும் எதிர்பார்க்காதது vaanavalli.
என்றான் வருத்தத்துடன். வானவல்லியின் கண்களிலிருந்து கண்ணீர் தொடர்ந்து பெருகிக் கொண்டே இருந்தது. அதை அவள் கவனித்ததாக தெரியவில்லை. செங்குவீரனை பற்றிய சிந்தனையிலேயே அமர்ந்திருந்தாள் vaanavalli. அவளது நிலையைக் கண்ட காளன் பெரிதும் வருந்தியபடியே அவளுக்கு எப்படி ஆறுதல் கூறுவது என தெரியாமல் அவனும் செங்குவீரனை எண்ணி கலங்கியபடியே அமர்ந்திருந்தான். பிறகு, vaanavalli, நீ கலங்க வேண்டாம். இந்த யுகத்தின் மாபெரும் வீரன் செங்குவீரன். அவனது தியாகம் ஒரு நாளும் வீணாகாது. நிச்சயம் அவனது வீரமும் தியாகமும் நம் வீரர்களை தட்டி எழுப்பும். அந்த பணியைத்தான் நீ இப்போது செய்ய துவங்கியிருக்கிறாய். வெற்றி நமக்குத்தான் vaanavalli, கவலை வேண்டாம்.
எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அண்ணா. போரினை நம் எதிரிகளே தொடங்கட்டும். ஆனால் அந்த போரை எப்படி தொடங்க வேண்டும், அதன் முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயிப்பது நாமாகவே இருக்க வேண்டும். எதிரிகளின் நகர்வுகள் ஒவ்வொன்றும் நம்மால் தீர்மானிக்கப்பட்டதாகவே இருக்க வேண்டும் அண்ணா.
காளன் எதுவும் கூறாமல் அவளது முகத்தையே ஆதரவுடன் பார்த்து கொண்டிருந்தான். தொடர்ந்த vaanavalli,
அண்ணா, படைத்தலைவரை கொன்ற யுவராஜனையும் வேந்தனையும் கண்டபோது அவர்களை கண்டம் துண்டமாக வெட்டி போட்டு விடலாம் என தோன்றியது. படைத்தலைவரின் கூற்றுப்படி அவர்களை போர்க்களத்தில் கொல்வதே இலக்கு என எண்ணி விட்டுவிட்டேன்.
யுவராஜனின் வாளினை நீ தடுத்து நிறுத்தியபோது எங்கே உன்னை மறந்து வாளினை எறிந்து அவளை கொன்று விடுவாயோ என அப்போது பயந்தே போய்விட்டேன் vaanavalli. ஆனால் சாதுரியமாக பேசி அவர்களின் சந்தேகத்தை திசை திருப்பி விட்டாய்.
கனநேரம் எனக்கும் அப்படித்தான் அண்ணா தோன்றியது. இப்போது எனது பழிவாங்கும் கோபத்தை விடவும் சோழ நாட்டின் நலனே முக்கியம். ஆதலால் தான் மனதில் எரிமலையாய் பொங்கிய ஆத்திரத்தை அடக்கிக் கொண்டு வந்து விட்டேன்.
vaanavalli, எனக்கொரு சந்தேகம்.
என்ன அண்ணா?
வேந்தனது ஓலையை மாற்றிவிட்டேன் என்றாயே, வேந்தன் வஞ்சிக்கு எடுத்துச் சொல்லும் ஓலையில் என்ன எழுதியிருக்கிறாய்?
போரினை பாண்டியன் தென்னவனே முன்னெடுத்து நடத்த விருப்பப்படுகிறார் என்றும், அதற்கு சேர மன்னர் சம்மதிக்காவிட்டால் பாண்டிய நாட்டின் ஆதரவு சோழ நாட்டிற்கு கிடைத்துவிடும் என்றும் நம்பகமான ஒற்றர் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆதலால் பாண்டிய மன்னரை தாங்கள் சமாதானப்படுத்த வேண்டும். அதுவரை உறைந்தை படை தங்களது தலைமைக்கு காத்திருக்கும் என இருங்கோ கூறியதைப் போன்று மாற்றி எழுதியிருக்கிறேன்.
பாண்டியரை புறக்கணித்துவிட்டு சேரனது படை புகாரை நோக்கி புறப்பட்டு விட்டால்?
புறப்படாத அண்ணா.
புறப்படாதா?
ஆம்.
அது எப்படி அவ்வளவு அறுதியிட்டு கூறுகிறாய்?
சேரனுக்கு சோழ நாட்டை நிர்மூலப்படுத்துவதை விடவும் தனது நாட்டை காத்துக் கொள்ள வேண்டும் எனும் அக்கறை அதிகம்.
அக்கறை அதிகமா?
ஆம்.
குழப்புகிறாயே vaanavalli.
நான் குழப்பவில்லை அண்ணா, தெளிவாகத்தான் கூறுகிறேன். சேரனுக்கு துளுவ நாட்டின் இடையூறு இருக்கையில் அவன் எப்படி துணிந்து சோழ நாட்டின் மீது போர் தொடுப்பான்?
துளுவர்களுக்கும் வடுகர்களுக்கும் யுத்தம் துவங்க இருக்கிறது என்று வடநாட்டிலிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்படி இருக்க அவர்களால் எப்படி சேர நாட்டிற்கு இடையூறு ஏற்படும்? இருங்கோவிடம் சேரர் பெருஞ்சேரலாதன் கூறியதாக இந்த தகவலை தானே முதன்மையாக கூறினாய்.
ஆம் அண்ணா, சேர நாட்டை துளுவர் தாக்கவும் ஏற்பாடு செய்துவிட்டேன். இருங்கோவை பற்றியும் வைதீகரை பற்றியும் எனக்கு நன்கு தெரியும். சேர நாட்டிலிருந்து ஒற்றர் தகவல்களை எதிர்பார்த்தபடி இருப்பார்கள். அடுத்த கிழமை சேர நாட்டின் எல்லைப்புறமே எரியப் போகிறது. சேர நாட்டு ஒற்றர்கள் அனைவரும் அலறியடித்துக் கொண்டு வஞ்சியை நோக்கி ஓடிவரப்போகிறார்கள். அந்த தகவல் உறைந்தைக்கும் தெரியப்படுத்தப்படும். சேர எல்லை எரிகையில் சேரன் எப்படி போர் தொடுக்க துணிவான் அண்ணா?
தனது நாட்டிற்கு ஆபத்து சூழ்கையில் எந்த ஒரு மன்னனும் எதிரி நாட்டுப் படையின் மீது போர் தொடுக்க மாட்டான். ஆனால் துளுவர்கள் எப்படி நீ கூறியதைப் போன்று தாக்குதல் தொடுப்பார்கள்? சந்தேகத்துடன் வினவினான் காளன்.
அதுதான் நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன் என கூறியுள்ளேனே அண்ணா.
நீ ஏற்பாடு செய்திருக்கிறாயா?
ஆம்.
புருவத்தை உயர்த்தி கொண்டு நிதானமாக தெரிவித்தாள் Vaanavalli. துளுவர்கள் உனது கட்டளைக்கு பணிகிறார்களா? என்ன Vaanavalli கூறுகிறாய்?
அண்ணா, துளுவர்கள் என் கட்டளைக்கு பணிய மாட்டார்கள். ஆனால்
என்ன ஆனால்? மேலே கூறு. அடக்க முடியாத ஆர்வத்துடன் கட்டளையிட்டான் காளன்.
துளுவர்கள் பணிய மாட்டார்கள். ஆனால் என் தளபதிகளுள் ஒருவர் எனது கட்டளைக்கு பணியத்தானே செய்வர்.
உன் தளபதியா?
ஆம் அண்ணா, எனது உவப்படை தளபதிதான்.
யார்?
உங்களது நண்பர்தான்.
எனது நண்பனா என கேட்டபடி சிந்தித்த காளன், வில்லவனை பற்றியா கூறுகிறாய் என வினவினான்.
ஆம் அண்ணா, அவரை பற்றித்தான் குறிப்பிடுகிறேன். அவருக்கு இன்று காலையே கட்டளையை வழங்கி அனுப்பிவிட்டேன். அவர் மீண்டும் தனது கள்வர் பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று. அவர் மட்டுமல்லாமல் அவரது களவு கிராமத்தை சேர்ந்தவர்கள் குழுவாக சேரனது எல்லைப்படையை தாக்கப் போகிறார்கள்.
என Vaanavalli கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த காளன், சேரனது எல்லைப்படையை தாக்கப் போகிறவன் வில்லவன். சேரற்படை வீரர்கள் திடீரென்று தாக்குவது துளுவர்கள் என்று கருதி வஞ்சிக்குத் தகவல் அனுப்புவார்கள், அப்படித்தானே என கட்டுக்கடங்காத மகிழ்ச்சியுடன் வினவினான் காளன்.
அதேதான் அண்ணா.
Vaanavalli, உன்னை நினைத்தால் எனக்கு பெருமையாக இருக்கிறது. பெரும் ராஜ்யத்தை கட்டியாளும் பெரும் திறமை உன்னிடம் காணப்படுகிறது. செங்கு வீரனே உயிரோடு இருந்திருந்தாலும் உன்னை போன்று திட்டம் தீட்டி செயல்படுத்தியிருப்பானா என்பது கேள்விக்குறியே என காளன் உணர்ச்சி வசப்பட்டு கூறிக்கொண்டிருந்த போதே தனது வாயில் கை வைத்த Vaanavalli என மெதுவாக சத்தம் எழுப்பி காளனை எச்சரித்தாள். அவளது எச்சரிக்கையைக் கண்ட காளன் மேற்கொண்டு பேசாமல் உடனே வாயை மூடிக்கொண்டான். தனது இடையில் மறைத்து வைத்திருந்த காளன் அளித்த குறுவாளை எடுத்த Vaanavalli
அண்ணா, பத்திரை எங்கிருக்கிறாள்?
என மெதுவாக வினவினாள். அவள் அவளது அறையில்தான் இருப்பாள்.
நிச்சயமாக தெரியும் தானே?
உறுதியாக Vaanavalli, அதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். உன்னை கண்டபின் அவள் இவ்வளவு நேரம் அமைதி காக்க இயலுமா என கூறியபடியே வானவல்லியின் பார்வை விழுந்த இடத்தை நோக்கினான் காளன். அங்கே திரைச்சீலைக்கு பின்னால் ஒரு உருவம் இவர்களின் பேச்சை ஒட்டு கேட்டுக் கொண்டிருப்பது விளக்கு வெளிச்ச நிழலில் மங்களாக தெரிந்தது. அடுத்த கணம் திரைச்சீலைக்கு பின்னால் மறைந்திருந்த உருவத்தின் மீது தனது வாளினை வேகமாக எறிந்தாள் Vaanavalli. குறு வாளினால் தாக்கப்பட்ட அந்த நிழல் உருவம் கீழே சரிந்தது. ஆனால் அந்த திசையிலிருந்து எழுந்த என்ற பெண்ணின் அலறல் சத்தம் இருவரையுமே துடிக்கச் செய்தது.
ஆ!
உடனே வானவல்லியும் காளனும் பத்திரை பத்திரை என அலறி அடித்துக் கொண்டு பதறியபடி ஓடலானார்கள்.
பத்திரை, பத்திரை!